வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷம் இருபத்தி ரெண்டாம் தேதி ரொம்ப சிறப்பான நாளாக அமைய போகிறது. அதுக்கு காரணம், இந்து முன்னணி வந்து முருகர் மாநாடு அப்படிங்கிறத சங்கத்தமிழுக்கு சம்பந்தத்தோடு இருக்கக்கூடிய மதுரையில் ஏற்பாடு பண்ணியிருக்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் முருக பக்தர்கள் அந்த இடத்துல கலந்துப்பா, வெவ்வேறு நாடுகள்லேருந்தும் வந்து கலந்துக்க போகிறா அப்படிங்கிறது செய்தியாக கேள்விப்பட்டேன். இறைவனோட அருள் இருந்ததுன்னா, வாய்ப்பு இருந்தால் அந்த முருக மாநாட்டை கலந்துக்கணுங்கிற ஆசை எனக்கும் இருக்குது. ஈசன் அருள் எப்படி இருக்கோ தெரியலை. இந்த முருக மாநாடு நடத்த வேண்டிய காரணம் என்ன அப்படின்னா, சில மாதங்களுக்கு முன்னாடி நம்மளோட அறுபடை வீடுகளில் ஒன்றான திருப்பரங்குன்றத்தில் ஏற்பட்ட ஒரு சிறு குழப்பங்கள் தான். சங்க காலம்ங்கிறது எத்தனையோ ஆயிரம், ரெண்டாயிரம், மூவாயிரம் வருஷத்துக்கு பழமையானது. அந்த காலத்திலேயே குறிப்பிடப்பட்ட திருப்பரங்குன்றம் மலையை சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி, ஒரு எழுநூறு எண்ணூறு நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி இந்தியாவை ஆள வந்தவ தங்களுக்கு சொந்தம் சொல்லி ஆரம்பித்த பிரச்சனை தான் இந்த முருக மாநாட்டுக்கு ஏற்பாடு பண்ணுறதுக்கு ஒரு வித்தா அமைஞ்சிருக்கு. இது மதுரையில் நடக்கிறதுனால வெறும் திருப்பரங்குன்றத்துக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணி இதை செய்கிறாங்கிறது கிடையாது. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான். நம்மளுடைய அறுபடை வீடு மட்டுமில்லை, எங்கெல்லாம் இந்து கோவில்கள் இருக்கோ, எங்கெல்லாம் முருகர் அருள் புரிஞ்சின்னு இருக்காரோ, எல்லா இடங்களுக்கும் பாதுகாப்பு தேவை. நம்மளுடைய கோவில்கள், இந்து மத கோவில்கள் நல்ல முறையில் பராமரிக்கப்படணும், நல்ல முறையில் காப்பாற்றப்படணும். அந்த விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்துறதா தான் இந்த மாநாடை தொடங்கியிருக்கா. இதுக்கு பல்வேறு நாடுகள்லேருந்தும் ஜனங்கள் வரப்போகிறதா, கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் பேரை எதிர்பார்க்கறதா கேள்விப்பட்டேன். முருகர்கள் பக்தர்கள் மட்டும் இல்லாமல் எல்லா இந்து சமய மக்களும் சந்தர்ப்பம் கிடைச்சவா எல்லாரும் போய் இந்த முருக மாநாட்டில் கலந்துண்டு கூட்டு பிரார்த்தனையாக எல்லாரும் சேர்ந்து கந்த சஷ்டி கவசம் படித்து முருகனுக்கு அரோகரான்னு சொல்லும்போது அங்கே இருக்கக்கூடிய அதிர்வலைகளும் அதனுடைய வீரியமும் வார்த்தைகளால் சொல்ல முடியாததாக தான் இருக்கும்.
இதை வந்து சந்தர்ப்பம் கிடைச்சவா எல்லாரும் போய் பாருங்க, அந்த இதில் பங்கேற்றுக்கொள்ளுங்க. இதை ஒழுங்குபடுத்தி இருக்கிற இந்து முன்னணி நண்பர்களுக்கும் அமைப்புக்கும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களையும், இந்த விழா வெற்றி பெறணும்ட்டு அந்த முருகனையே வேண்டிண்டு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்லி இந்த பதிவை முடிக்கிறேன். நான் ஆஸ்திரேலியாவில் மெல்பர்ன்லேருந்து உமா விஜய் இந்த செய்தியை பதிவு பண்ணியிருக்கேன்.